எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு சாதாரண என்டர்டைன்மெண்ட் படம் தான். இதில் வந்து எல்லாமே இருக்கும். லைட்டாக ஒரு ஹாரர் மூடு இருக்கும், காமெடி இருக்கும், ஒரு ஸ்டோரி கரெக்டான ஒரு லைன் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவியாக இருக்குன்றது எங்கள் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இந்த இசை வெளியீட்டு விழாவில் முக்கியமான நபராக இருக்கக்கூடிய ஜோன்ஸ் ரோபர்ட், ஃபஸ்ட் அவர்லேருந்து ஆரம்பிச்சிடுறேன். ஜோன்ஸ் வந்து ரொம்ப திறமையான ஒரு மியூசிக் டைரக்டர். நான் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். வேறு வேறு மியூசிக் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். இவர் கூட ஒர்க் பண்ணதுக்கப்புறம் நான் வேறு எந்த மியூசிக் டைரக்டர் கூடயும் ஒர்க் பண்ணல. ஒரு 3 ப்ராஜெக்ட் நான் இவர் கூட தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்தளவுக்கு ஒரு ரொம்ப சின்சியரான ஒரு மியூசிக் டைரக்டர், ரொம்ப திறமையானவர். அவர்கிட்ட இருக்கிற டேலண்ட்டோட முக்கியமாக அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது, எந்த டைமில் வேணாலும் நம்ம ஒர்க்கை முடிச்சு கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருப்பார். அதுதான் மெயினாக எனக்கு ஜோன்ஸ் கிட்ட ரொம்ப பிடிச்சது. நமக்கு டைம் டிலே பண்ண மாட்டார். இந்த டைமில் முடிக்கணும் அந்த வேலையினாக்கா நம்பி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல திறமையான ஒரு மியூசிக் டைரக்டர். அதே மாதிரி எங்களுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணும்போது எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும். அதனால் வந்து ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணிக்குவோம், அதனால் அவரோட நான் நிறைய ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த படத்தில் மொத்தம் 5 சாங்ஸ் இருக்குது. அந்த 5 சாங்ஸில் வந்து 3 சாங் வந்து மெயினாக விஷுவலோட இருக்கும். 2 சாங் வந்து பேக்ரவுண்ட் சாங்காக நாங்கள் பண்ணியிருந்தோம். படத்தில் 3 சாங் தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது ஒரு 2 சாங் ஆட் பண்ணோம். அது அந்த இடத்துல தேவைப்பட்டுச்சு, அதனால் பண்ணியிருக்கோம். அந்த 2 சாங்கும் இப்போ நீங்கள் பார்த்த சாங் மாதிரி அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது என்னோடய டிஓபி சதீஷ், அவர் இன்னைக்கு வெளியில் ஷூட்டிங்கில் இருக்கார், வேறு ஒரு ஷூட்டில், இங்கே இல்லை, ஊரில் இல்லை, அதனால் வர முடியல. அவரும் கண்டினியூவாக என்னோட ஒரு 3 ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. நல்ல திறமையான ஒரு ஒளிப்பதிவாளர். மெயினாக வந்து நான் என்ன நினைக்கிறேன்றது டக்கு டக்குன்னு அவர் செய்வார். நாங்கள் 2 பேரும் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண ப்ராஜெக்டில் சண்டை போட்டுட்டு தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து அவரோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரோட நான் இப்போ ஜோன்ஸ் கிட்ட சொன்ன மாதிரி தான் அவர் கூட ஒர்க் பண்ணதும் அவர் கூட ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் வேறு யார் கூடயும் மறுபடியும் ஒர்க் பண்ணல. ஸோ எங்கள் டீம் அப்படியே அந்த சேர்ந்து தான் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. அடுத்தது எடிட்டர் வினோத் கண்ணா. அவர் ஒரு நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு, திறமையான ஒரு எடிட்டர். நான் வந்து பேசிக்காக எடிட்டராக வந்து என் லைஃப் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ நான் ஃபஸ்ட்டு எடிட்டிங் கற்றுக்கிட்டது வினோத்துக்கிட்ட தான். ஸோ அப்போத்துலேருந்து என் கூட அவன் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு. இடையில வந்து நானே எடிட்டராக இருந்ததுனால சில ப்ராஜெக்ட்ஸ் வந்து கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியல. அதனால் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். Thanks Vinod. அப்புறம் எங்கள் ஆர்ட் டைரக்டர் விஜயானந்த், அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வரல அவர். அவரும் வந்து எங்களுக்கு தேவையான விஷயங்களை ரொம்ப கச்சிதமாக செஞ்சு கொடுத்தாரு.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தம்மை வருத்த கூலி தரும். என் தாய்க்கும் என் தமிழுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரஜினி கேங் இந்த ஒரு அற்புதமான படைப்பில் எனக்கும் ஒரு அற்புதமான பாடலை பாட வாய்ப்பு கொடுத்த இசையமைப்பாளர் மதிப்புக்குரிய ஜோன்சன் ரூபர்ட் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த அன்பையும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். மழை பெய்கிறது பொதுநலம், கொடை பிடிக்கிறது சுயநலம். மழை பெய்கிறது பொதுநலம், கொடை பிடிக்கிறது சுயநலம். பொதுநலமாக நீங்கள் நிறைய படம் மியூசிக் பண்ணணும், சுயநலமாக எல்லா படத்துலையும் என்னையும் பாட வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த படத்துடைய தயாரிப்பாளர் மற்றும் கதை நாயகன் என்னன்னு தெரியல, கூல் சுரேசனை பக்கமே முகம் போகுது, அவரே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பாடலாசிரியர் மாதிரி கையில் பேனா பேப்பரை வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா ஒன்று விடாமல் வாட்ச் பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. படத்தின் கதாநாயகன் மற்றும் தயாரிப்பாளர் ரஜினி கிஷன் சாரை நான் அன்பை நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு தயாரிப்பாளராக ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேயுமே அவருடைய பங்களிப்பு இருக்கிறத என்னால் உணர முடியுது. ஏன்னா நான் ரெக்கார்டிங் நடக்கும்போதே நான் பார்த்தேன், அங்கேயும் வந்து அவருடைய அர்ப்பணிப்பு இருந்துச்சு. அதனால் இதே சுறுசுறுப்போடு இன்னும் தமிழ் ரசிகர்கள், உலக ரசிகர்கள் எல்லார் மனசுலையும் நீங்கள் இடம் பிடிக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நிறைய படங்கள் பண்ணுறதுக்கு வாழ்த்துறேன், வணங்குறேன். எங்களெல்லாம் வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற ரசிக பெருமக்கள், பத்திரிகை ஊடகத்துறையை சேர்ந்த எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் காலை வணக்கம். மிஸ்ட்ரி என்டர்டெயின்மெண்ட் ப்ரொடியூசர் ஆக்டர் ரஜினி கிஷனுக்கு என்னோட பெரிய பெரிய congratulations. I wish him all the best for a wonderful success of Rajini Gang. Rajini அந்த பேரே ஒரு பிராண்டு. கேங்கு, ரஜினி கேங் எப்படி இருக்கும்னு நீங்க 27th November கண்டிப்பா பார்ப்பீங்க.
I personally believe content is the king. இந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் content is the king. And அந்த கண்டென்ட்டை நம்புறவங்க கண்டிப்பாக வந்து ஆடியன்ஸ் மத்தியில் கண்டிப்பாக ரீச் ஆவாங்க. அது எனக்கு வந்து ஒரு பெரிய, மிகப்பெரிய கான்ஃபிடென்ஸ். அண்ட் இந்த கான்ஃபிடென்ஸ் எனக்கு வந்து எப்படி வருதுன்னா, when the captain of your ship, that is the director, Mr. RameshBaarathi, அவர் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுல வந்து he was an editor. அவங்களோட சின்ன பயோகிராஃபி மட்டும் நான் சொல்லிடுறேன். அப்போவே வந்து நான் வந்து நினச்சேன், எடிட்டராக இருக்காங்க, he's a wonderful editor. I mean, I can't even tell you. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னோட படத்தோட பேர் வந்து ஆதியும் அந்தமும். அந்த படத்தில் வந்து எடிட் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரெய்லரை பார்த்து எனக்கு வந்து நிறைய ஃபண்டர்ஸ் வந்து ரீச் ஆனாங்க அண்ட் அக்செப்ட் பண்ணாங்க என்ன அந்த படத்தை வந்து வாங்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு எடிட்டர் கிட்டத்தட்ட ஒரு 4-5 இயர்ஸ்ல அவங்களோட க்ரோத்தை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு he's a wonderful writer, story teller, director. ஏன் சொல்றேன்னா, இப்போ சமீபத்தில் எங்களுக்கு வந்து ஒரு வெப் ஃபிலிம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து முருகேசன் +2. அது ஜி5ல வந்து இந்த மாசத்துலயே வந்து வரப்போகுது. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் ஃபிலிமை வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங் டைம் 8 டேஸ்ல முடிச்சிருக்காங்க. வித் கம்ப்ளீட் it's வேற லெவல் ஒரு வெப் ஃபிலிம். நீங்க பாப்பீங்கன்னா உங்களுக்கு தெரியும். So beautifully executed with such a limited டைம்ல வந்து அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. I really have a strong feeling, director ஒரு கேப்டன் ஆஃப் அ ஷிப் வந்து கரெக்டாக இருந்தாருன்னா அது வந்து அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. செகண்ட் திங் வந்து Mr. Jones, the music director of this film. சொல்லுவாங்கல்ல, எல்லாருக்கும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக தேவை. One opportunity. I have a feeling that one opportunity, he is just waiting for it, because he is one of the finest knowledgeable music directors in the industry today.